வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம், எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கும் தருகிறோம். வங்கி சேலையை சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு. மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். சேலரி சம்பளம் பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com அப்படி டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கீழே சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்திருக்கிறேன். திருச்சியில் வந்து அந்த உரிமையாளரே, அந்த சொ சொத்தின் உரிமையாளரே என்ன அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறாங்க. தனி வீடுங்க. இதுதான் அந்த இதோட ஃபோட்டோஸ். நல்ல நீளமும் நல்ல அகலமும் நீளமும் அகலமும் நல்லா இருக்குங்க. இதுதான் ரோடு விட்த்து. நல்ல டெவலப்பிங் ஏரியாஸு. இப்போ தான் நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. அதனால் இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல அப்ரிசியேஷன் ஆகும். விலை வந்து கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா என்றைக்குமே டெவலப்பிங் ஏரியாஸில் தான் என்ன செய்யும், டக்கு டக்குன்னு விலை கூடும். இப்போ இதுதாங்க அந்த ஃபோட்டோஸு. இடம் நிறைய விட்டுருக்காருங்க வீட்டை சுற்றி. அதனால் உங்களுக்கு இடம் நிறைய இருக்குது. பிற்காலத்தில் நீங்கள் வேணும்னா நினச்சலாம், இழுத்து கெட்டிக்கிடலாம். எழுபது லட்சங்க திருச்சியில் இருக்குங்க. திருச்சி நிலப்பரப்பு நாலாயிரத்தி எண்ணூறு சதுரடி. பின்ன பின்னால் வந்து நாற்பது அடி சாலை, முன்பக்கம் வந்து முப்பது அடி சாலை. கட்டப்பட்ட பகுதி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒம்பது சதுரடி. மூணு படுக்கை அறைகள், த்ரீ பிஹெச்கே, இணைக்கப்பட்ட குடியில் அட்டாச்சு பாத்ரூமு, சேமிப்பு அறை, சமையலறை இருக்குங்க. எழுபது லட்சம் சொல்கிறாப்புல, நீங்கள் வேணால் நெகோஷியேட் பண்ணிங்க. நிலப்பரப்பு நாலாயிரத்தி எண்ணூறு சதுரடி, நாற்பது அடி பின்புறம், முன்பக்கம் வந்து முப்பது அடி, கட்டப்பட்ட பகுதி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒம்பது சதுரடி, மூணு படுக்கை அறைகள், இணைக்கப்பட்ட குளியலறை, சேமிப்பு அறை, சமையலறை, அதுக்கடுத்து ஹால் இருக்குது, வரண்டா இருக்குது, ஹால் இருக்குது, வரண்டா இருக்குது. உங்களுக்கென இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து புது புது வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் உங்களை வந்து லைக் போட சொல்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் குறித்து நீங்கள் என்ன கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு, நண்பர் மற்றவங்களுக்கு பயனடை இது ஷேர் பண்ணால் அவர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணவும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்தி.